அனைவருக்கும் வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஓம் நம சிவாய. நமது யூடியூப் சேனல் tamil ஆன்மீகம். நமது சேனலில் ஆன்மீக சொற்பொழிவு, சுவாமி பூஜைகள், சுவாமி வழிபாடு என முக்கிய விடயங்களை நாம் பார்த்து கொண்டு வரோம். இன்று நாம் பார்க்க போகிற பதிவு மிகவும் முக்கியமான ஒரு பதிவு. அது என்னன்னா, நம்ம ஆலயத்தில் பக்த அடியார்கள் நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறார்கள். அந்த நெய் விளக்கு ஏற்றும் முறை என்னென்னா, ஆகா விதி முறை என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு நெய் விளக்கை இரண்டு கையால் மேற்று சேர்த்து ஏற்றி சுவாமியோட பிரார்த்தனை செய்துவிட்டு சுவாமி பாதத்தில் வைக்குமாறு கேட்டுக்கொள்வது. இதுதான் ஆகம விதி முறை. இப்போ இருக்கிற பக்த அடியார்கள் என்ன செய்கிறார்கள்னா, ஒரு கையில் தீபத்தை ஏற்றி கொண்டு ஒரு கையில் மற்ற பக்கம் இந்த பக்கமெல்லாம் பார்க்குறது, ஃபோன் பேசுகிறது, அந்த ஒரு கையிலே தீபத்தை காட்டுறது சுவாமிக்கு. இது தவறான ஒரு விடயம். சுவாமிக்கு ஏற்றக்கூடிய அந்த நெய் விளக்கு நீங்கள் தீப ஆராதனை காட்டக்கூடாது. இது நான் சொல்லலை, ஆகமம் சொல்லுது. நீங்கள் நினைக்கிற நான் வாய்க்கு வந்ததை நான் பேசுகிறேன்னு, அப்படியெல்லாம் பேசலை. ஆகம விதி என்ன சொல்லுதோ அதை தான் நான் சொல்கிறேன். இதை அனைவருமே பின்பற்றுங்க. நெய் விளக்க சாமிக்கு தீபாராதனை காட்ட வேண்டாம். நீங்கள் பிரார்த்தனை செய்து பாதத்தில் வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதில் இன்னொரு முக்கியமான விடயம் என்னென்னா, நான் போன முறை வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். இந்த வெத்தலை மாலை யாரோ சாமிக்கு போட்டிருந்தேன், அதுவும் பிள்ளையாருக்கு. அதுக்கு நிறைய எதிர்ப்புகள். இப்போ கிட்டத்தில் ஒரு விஷயம் நடந்தது என்னென்னா, ஒரு பக்த அடியார் வெத்தலை மாலையை கொண்டு வந்து அடம் பிடிக்கிறாரு. இதை பைரவருக்கு போடணுமா. அவர் சொல்கிறார், தாம் மனசில் வேண்டினாராம், அதனால் வெத்தலை மாலையை வாங்கி பைரவருக்கு போடணும். இது ஆகமத்தில் சொல்லவே இல்லை. ஆகமம் என்ன சொல்லுது? வெத்தலை மாலை ஆஞ்சநேயருக்குரியது, ஆஞ்சநேயருக்கு மட்டும்தான் அந்த வெத்தலை மாலை. எந்தெந்த சுவாமிக்கு என்னென்ன மாலை போடணுமோ அதை தெரிஞ்சு கொண்டு போடவும். ஒரு சிலர் யூடியூப்பை பார்த்து கற்றுக்கொண்டு வராங்க. பாவக்காய் விளக்கு, அப்பல் காயை வெட்டி அதில் நெய்யை ஊற்றி திரியை போட்டு அதில் விளக்கு ஏற்றுறாங்க. கேட்டால் யூடியூப்பில் பார்த்தாங்களாம், தோசை பரிகாரமாக. யூடியூப் செய்யும் அனைவருக்கும் நான் ஒரு விடயத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
கோவப்பட வேண்டாம். அது என்னென்னா, யூடியூப் செய்யுங்க, யூடியூப்பில் பாருங்கள், நல்லது கெட்டதுன்னு இருக்குது, எல்லாவற்றையும் பாருங்கள். அதுவும் ஆகம விதிப்படி என்ன சொல்கிறாங்களோ அதை பாருங்கள். மக்களுக்கு நல்லவற்றை சொல்லுங்கள். ஆகம விதி என்ன சொல்லுதோ அதை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். நீங்கள் கண்டது பொய்யெல்லாம் சொல்லி மக்கள் அதை நம்பி அதை செய்து பலன் அளிக்காது. ஆக விதிப்படி அதை செய்தால் தான் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். யூடியூப் பாருங்கள், அதில் ஆகம விதியை படி என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு செய்யுங்க. அந்த பக்த அடியார் வெத்தலை மாலையை போடணும்னு அடம் பிடிச்சி கொண்டு நிற்கிறார். அப்போ எனக்கு பக்கத்தில் இருந்த ஒரு குருக்கள் சொன்னார், என்னய்யா அப்படின்னு. இல்லை, நான் மனதில் வேண்டினேன் இந்த வெத்தலை மாலையை பைரவர் போடணும். அப்போ அவரே சொல்லி போட்டார். பக்கத்தில் இருந்த குருக்கள்னு சொல்கிறார், ஆஞ்சநேயர் தானே ஐயா வெத்தலை மாலை, நீர் என்ன பைரவர் போட துடிக்கிறீர் அப்படின்னு. அப்புறம் சரின்னு ஒத்துக்கொண்டார். வாக்குவாதமாக வந்துட்டு அது அப்புறம் ஒத்துக்கொண்டார், சரி ஆஞ்சநேயருக்கே போடுங்க அப்படின்னு. பக்த அடியார்களை, நீங்கள் சாமியை தொட்டு மாலையை போடுவதோ சாமியை தொடுவதோ தவறான ஒரு விஷயம். அதை செய்ய வேண்டாம். மற்ற நெய் விளக்கு, நான் நெய் விளக்கு ஏற்றுவதை பற்றி நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அவ்வாறு நீங்கள் பயன்படுத்துங்கள், நெய் விளக்கு ஏற்றுங்கள். அனைவருக்குமே மிச்ச நன்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஓம் நம சிவாய.